ஐயோ ஷபீனா, தூங்கலாம் போய் தூங்க போம்மா. நீ பொண்ணு தானா? சரிம்மா, நீ பொண்ணு தான்றதை நான் நம்புகிறேம்மா. நீ கவலைப்படாத, நீ பொண்ணு தான்றதை நான் நம்பிட்டேன். மாமா பொண்ணுக்கு ஒரு ஹாய் சொல்லு பாரதிக்கு.
யாருமா அந்த பொண்ணு?
Fake I D, fake I D Bharathi.
நான் நம்ப மாட்டேம்மா அந்த பொண்ணுன்னு.
ம்.
நான் நம்புறதா இல்லை.
ராம் இருக்கார், உங்கள் மச்சான் இருக்கிறாங்க, ஆயுசு சிஸ்டர் இருக்காக, ராம் அது யாரு நம்ம ஜேகே இருக்காக, மற்றும் உறவினர்கள்லாம் இருக்காக. வாமா மின்னல். Okay Venugopal brother, tata, take care.
Ram, உனக்கு ஒரு பொண்ணு பொண்ணு பார்க்க சொன்னல, அதை யாரோ இருக்காங்க பாரு, பாரதியா.
Bharathi fake I D Bharathi. எனக்கு அடிமையா வாழ ஆசை பாடடி, அடிமையா வாழ ஆசையா? யார் அது? பாரதி. ராம் என்னன்னு கேள் ராம் பாரதி கிட்ட.
வாழ வா.
Tomorrow live time. Selvakumar hi Selvakumar. Venugopal brother, நம்ம லைவ் எப்பயுமே பத்து மணிக்கு மேலே இருக்கும் பிரதர். பத்து பதினொன்று பன்னெண்டு மணி போல் இருக்கும். பட் சம்டைம் என்ன ஆகிடும்னா, நெட்ஒர்க் இஷ்யூ அந்த மாதிரி எதாவது இருந்ததுன்னா டிலே ஆகிடுது. மற்றபடி அந்த டைம் இருக்கும்.
இப்போ தோமல தேர்த்துக்கணும் சொல்லிருக்காங்க.
சிக்கன் தொக்கா? என்னது உனக்கு சிக்கன் தொக்கு? ஜேகே என்ன நீ சிக்கன் தொக்கு சொன்னியா என்ன?
நான் சொல்லலையே.
வணக்கம் சகோதரி தமிழ் பாரதி. வாங்க பிரதர், வணக்கம். சாப்பிட்டீங்களா?
கொசு தேர்ப்பாம இருந்துச்சு.
ஆமாம், நானா பெத்தர், நீ பார்த்துக்கிறியா கொஞ்ச நேரம்?
போயிட்டு அப்படியே வச்சுட்டு போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
వణకాలన్నీ తెలుస్తుంది.
அது ஏன் போடலாம்.
నేను దెయ్యాల కదా, అట్నే జరిపేదా? నిన్ను నిన్ను చూపిస్తుందా?
వద్దు
ஓகே பாரு. நான் போய் எடுத்துட்டு வரேன்.
போயிட்டேன் போயிட்டேன்.
ஒரு அஞ்சு நிமிஷம்பா, வந்துடுறேன்பா.
அஞ்சு நிமிஷத்துல வந்துருவாங்களாம். ஜெகதீஷ், என்ன ஜெகதீஷ் சாப்பிட்டியா? என்ன பண்ற? எப்படி இருக்க? அது யாருப்பா அந்த பாரதி? கிளம்பு கிளம்பு. சாப்பிட்டேன் ஜேகே. ஒரு பொடி நீ குடிச்சாச்சு சிக்கன். நீ திட்டு ராம், உனக்கு இல்லாத உரிமையா? திட்டு திட்டு. சிக்கன் தொக்கு செம செம, வேற லெவல். அக்கா தானே சொல்லிச்சு, நான் சொன்னேன்னு கேக்குது பாரு. ஆ ஜேகே ஜேகே அந்த பாரதி என்னன்னு கேளு ஜேகே. நீ பேச மாட்டறியா, லவ் பண்றேன்னு சொல்றமா சொல்ல மாட்டறியா? I love யூன்னு சொல்லிடு ஜேகே, ஓடி போயிடாது, அதோட வராது.
என்ன இருக்கே?
பட்டு ரொம்ப பண்ணாத, ராங்கி பண்ணாத.
வந்துச்சையா வந்துச்சையா அக்கா வந்துச்சையா.
வந்து விட்டேன். அக்கா தான் சொன்னாங்க.
அது எனக்கு தெரியும். அக்கா சொல்லிட்டு என்னைய கேக்குது.
என்னென்ன
டண்டனா காசின்னு.
என்ன சொன்னேன் டாடி?
சாப்பிட்ட சாப்பிட்டேன்.
ஹாய் மில்கி வேர்ல்டு வாங்க சிஸ்டர், welcome.
ஹாய் வாங்க வாங்க.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா?
ஹாய் சீனா பாரதி. என்னாச்சு ஜேகே? வா வந்துட்டியா?
பாரதிக்கு லவ் you சொல்லணுமா?
வந்துட்டு யார் சொல்லணுமா?
ஜேகே சொல்றான்.
அப்படியே போட்டிருக்காங்க. நான் தான் சொன்னேன் ஜேகே, பட் ஆனால் நீ லேட்டாக பதில் சொன்னேன்ல, ஸோ அதான் இவங்க சொன்னாங்களான்னு நான் பார்த்தேன்.
ம்.
இந்த என்ன டாடி? ஹாய் க்ரை டூ அப்படின்னா என்னது? க்ரைப் டூனா புரியலையா? டைப்பிங் ஏதாவது தப்பாக இருந்துச்சா? ராம் யாருக்கு ஹாய் போட்டுக்கிட்டு இருக்க?
கிரிப்டோ.
நான் கேட்டேன், நீங்கள் ஸ்கிப் பண்ணி. ஓ அப்படியா? ஓ சீனாவை தான் கேட்குறாரு யாரோ. இப்போ இல்லை ராம், பட் ஆனால் நல்லா வானம் இருட்டிட்டு வந்துச்சு ராம். ஆனால் பெய்யலை. ஏலியனா? யார் அந்த ஏலியன்? அடேங்கப்பா, சீனாவனா இத்தனை பேர் விசாரிக்கிறாங்க, எல்லா லைவுக்கும் சுற்றிக்கிட்டு இருக்காரோ? ஓஹோ.